صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரஹ்மத்தான பரக்கத்தான ரமதானை இன்னும் ஒரு தடவை எங்களுக்கு பாக்கியமாக அல்லாஹ் தந்திருக்கின்றார். இது சகோதரர்களே, எங்களுடைய வாழ்க்கையில் புதிய ஒரு ரமலான் வருவது அல்லாஹுடைய பரக்கத். ரமதானை எப்பொழுது அடைகிறோமோ சந்தோஷப்பட வேண்டும். நம் எல்லோருக்கும் அது சந்தோஷமாக மாற வேண்டும். ரமதானுக்கு முன்னால் வஃபாத்தானவர்களை விட இந்த ரமதானை கழித்துவிட்டு அல்லது ரமதானுக்குள் வஃபாத்தாக கூடியவர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இரக்கம்தான் இவ்வாறான சந்தர்ப்பங்களை அல்லாஹ் தருவது. இவ்வாறான சந்தர்ப்பங்களை தருவது அல்லாஹுடைய இரக்கம். மிக முக்கியமாக ரமதானுடைய முதல் இரவாகிய இன்று நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் தராவீஹுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அடுத்ததாக எங்களுடைய அமலாக சஹருடைய அமல் இருக்கும். இவ்வாறாக 30 நாட்கள் எங்களுடைய ஒரு சிறந்த ஒரு காலமாக கழிக்க வேண்டிய காலம். இந்த ரமதானிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 அமல்களை நோம்போடு சேர்த்து செய்திருக்கிறார். இந்த 5 அமலையும் முடியுமான அளவு, ஏன் ரமலான் முடிந்ததற்கு பிறகு அதை யோசிப்பதல்ல. அல்லாஹ் முதல் நோன்பு நசீபை தந்திருக்கின்றான். உள்ளத்திலே உறுதி எடுக்க வேண்டும். இதற்கு அரபியில் சொல்லுவது இஸ்திகாமா சொல்லுவார்கள். அல் இஸ்திகாமா ஹைரும் மின் அல்ஃபி கராமா. இஸ்திகாமத் இருக்குதே 1000 கராமத்துகளை விட சிறந்தது. ஒருவர் கராமத்து காட்டுறார், 5 கராமத்து காட்டுறார், 10 கராமத் காட்டுறார், இது பெரிய விடயம் அல்ல. தண்ணியில தொழுது காட்டுறார், காத்துல பறக்கிறார், இது பெரிய விடயம் அல்ல. அல் இஸ்திகாமா ஹைரும் மின் அல்ஃபி கராமா. 1000 கராமத்துகள் காட்டுவதை விட சிறந்த ஒன்று என்ன தெரியுமா? இஸ்திகாமத்.
இந்த நோன்பு வந்திருக்குது, இன்றைக்கு நாங்க நீயத்து வைக்க போறோம். இன்ஷா அல்லாஹ் 30 நாளும் சரியான முறையில் நாங்க நோன்பு பிடிக்க போறோம். ரெடிதானே இன்ஷா அல்லாஹ்? இதுதான் இஸ்திகாமா. எந்த காரணத்துக்காகவும் நாங்கள் நோன்பை விட மாட்டோம். இஸ்திகாமா. என்ன காரணம் வந்தாலும் நாங்க நோன்பை விட மாட்டோம். முதலாவது இஸ்திகாமா. இரண்டாவது இஸ்திகாமத் என்ன தெரியுமா சகோதரர்களே? இன்று மக்ரிபுடைய தொழுகையை நாங்க ஜமாத்தோட தொழுதோம், இஷாவுடைய தொழுகையை ஜமாத்தோட தொழுதோம். இன்ஷா அல்லாஹ் ரமலான் முடியும் வரைக்கும் இந்த 30 நாளும் 5 நேர தொழுகையை நான் ஜமாத்தோட தொழுவேன். இது இஸ்திகாமா. நீயத்து வைப்போமா இன்ஷா அல்லாஹ்? நீயத்துக்கு தான் கூலி, தேடி போகணும். அதெல்லாம் தனியை தொழக்கூடாது, ஒரு நாள் தனியை தொழக்கூடாது. ரமதான் வந்துட்டு மக்ரிப் ஜமாத்தோட தொழுதோம், இன்று ஆரம்பிச்சுட்டு இஷா ஜமாத்தோட தொழுதோம், இன்றிலிருந்து சுபஹ், இனி ஒவ்வொரு நாளா கவுண்ட் பண்ணுங்க. ரமலான் முடியும் வரைக்குமாவது நான் ஜமாத்தை மிஸ் பண்ண மாட்டேன். இஸ்திகாமா ரெண்டாவது. மூன்றாவது இஸ்திகாமா, இந்த ரமலானில் முடியுமான அளவு ஒரு குர்ஆனாவது ஓதுவேன். நீ தொப்பமா இன்ஷா அல்லாஹ்? சொல்லுங்க, அல்லாஹ்க்கு தெரியும் எல்லாம். கல்பால சொன்னீங்கன்னு அல்லாஹ் நசீப தருவா. சகோதரர்களே, உள்ளத்தால நீயத்தை வைங்க, அல்லாஹ் தருவா இன்ஷா அல்லாஹ். ஒரு குர்ஆன் தமாம் பண்ணுவோமா இன்ஷா அல்லாஹ்? இன்ஷா அல்லாஹ். ஏழுமான அளவு குர்ஆன் ஓத தெரியாட்டி குர்ஆன் எடுத்துட்டு பாருங்க, அல்லாஹ்ட கலாம் இது, முடிக்க பாருங்க ஒவ்வொரு நாள். இஸ்திகாமா இதுதான், இதுதான் இஸ்திகாமா. உங்களுக்கு ஓத தெரியாதா? குர்ஆனை முத்தமிட்டு அழுங்க அல்லாஹ் அடுத்து. உள்ளத்துல நீயத்தை வைங்க, எப்படியாவது என்ன வேலை, மற்ற நாள் வேலையெல்லாம் விடு, ஒரு குர்ஆன் எடுங்க கையில் வாங்குங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஓது, கொஞ்சம் கொஞ்சமா ஓது. நாங்களும் சில நேரம் ஹிஸ்பு வைப்போம் இன்ஷா அல்லாஹ், இடைக்கிடைக்க ஹிஸ்ப் மஜ்லிஸ் வைப்போம் இன்ஷா அல்லாஹ். பிள்ளைகளுடைய குர்ஆனை, என்ன குர்ஆனை ஹயாத்தாக்க ஆக்க எங்களுடைய அந்தஸ்து உயரும். இது மூணாவது இஸ்திகாமா. நாலாவது இஸ்திகாமா சகோதரர்களே, இந்த வருடமாவது நான் இஅ்திகாஃப் இருப்பேன் இன்ஷா அல்லாஹ். நீ வைப்போமா இன்ஷா அல்லாஹ்? இஅ்திகாஃப் கடைசி 10ல உழைங்க, 20 நாள் சம்பாதிங்க. ஆனா இப்பொழுதே நீயத்தை வச்சு கொள்ளுங்க, இந்த வருடம் என்ன நடந்தாலும் கடைசி 10 நாள் இஅ்திகாஃப் இருப்பேன் இன்ஷா அல்லாஹ். நீயத்தை வைங்க முதலாவது.
அந்த 10 நாட்களுக்குள்ள அடைஞ்சிருவோம், பரக்கத்தை அடைஞ்சிருவோம். நாங்க முஸ்லீம்களுக்கு அதானே பரக்கத், மற்றவங்களுக்கு பரக்கத் இல்லையே வாழ்க்கையில. உள்ளத்துல நீயத்தை வைங்க, இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் நான் கடைசி 10 இஅ்திகாஃப் தான், எங்கேயும் போறது எப்பமா இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கடைசி 10 விட மாட்டார். நபி அவர்களுடைய தலைமையில் இஅ்திகாஃப் இருப்பாங்க. அப்ப அமல்களை பிரிச்சு பிரிச்சு அழகா செய்யலாம். இது நாலாவது இஸ்திகாமா. ஐந்தாவது இஸ்திகாமா சகோதரர்களே, இந்த நோன்பு வந்திருக்குது, இதோட உள்ளதுதான் சதகா. இதோட உள்ளதுதான் என்ன? சதகா. எங்களுக்கு முடியுமான அளவு நாங்க சதக்கா செய்வோம். நாளாந்தம் கொஞ்சம் கொஞ்சமாவது எங்களுக்கு ஏழும் எவ்வளவு அவ்வளவுதான். ஜக்காத் கொடுத்திருப்போம், அல்ல ஜக்காத்தை கொடுப்போம். ஜக்காத் அல்ல, ஜக்காத்து வேற, சதக்கா. முடியுமான அளவு சதக்கா. உங்களுக்கு $5, $10, $100, என்னோட பிள்ளைகளை பழக்கிறது, மனைவியை பழக்கிறது சதக்கா. இந்த 5 அமல்லையும் இன்ஷா அல்லாஹ் இஸ்திகாமத்தை அரிப்போமா இன்ஷா அல்லாஹ். ரெண்டு நேரம் பேசல, நாளைக்கு தான் எங்களுக்கு பயான் இன்றைய ஆரம்பம் நாளுங்கிறதால இஸ்திகாமத்தை பத்தி சொல்றேன், அவ்வளவுதான். என்ன முதல் நாள் என்ன நீயத்து வைப்பீங்களோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தருவான் உங்களுக்கு, அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். முதல் நாளை பொறுத்தான் இருக்கு. சொல்லுவாங்களே, முதல் கோணல் முற்றிலும் என்ன, முதல் கோணல் முற்றிலும் கோணல். முதல் சரியா இருந்தா அல்லாஹ் எல்லாத்தையும் சரியாக்குவான். அப்ப 5 விடயத்துல நாங்க இஸ்திகாமத் அறிக்கை. முதலாவது என்ன விடயம் சொல்லுங்க? முதலாவது என்ன விடயம்? நோன்பு. நோன்பு எந்த காரணத்துக்காக நோன்பை விட்டுறக்கூடாது, ஃபர்தான நோன்பு. ரெண்டாவது என்ன? தொழுகையை ஜமாத்தோட தொழுகிறது. மூன்றாவது என்ன? குர்ஆன் ஓதுறது. நான்காவது என்ன? இஅ்திகாஃப். ஐந்தாவது என்ன? சதகா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹு சும்ம இஸ்தகாமு. யாரு என்ன ரப்பு அல்லாஹ் என்று சொல்லி இஸ்திகாமத்தை அறிப்பாங்களோ, என்ன கூலின்னு பாரு. இது சும்மா யாரும் செய்ய தேவையில்லை. இந்த 5 அமலையும் சும்மா செய்ய தேவையில்லை. யாரு ரப்பு அல்லாஹ்னு சொல்லி இஸ்திகாமத்தா இருப்பார்களோ, ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. அல்லாஹ் சொல்றான், அவங்களுடைய சக்கராத்ல நான் மலக்குகள் அனுப்புவேன். மலக்குகள் எங்களோட சக்கராத்ல வந்து சொல்லுவாங்க, அல்லா தஹாஃபு வலா தஹஸனு, பயப்படாதீங்க, சஞ்சலப்படாதீங்க. அல்லா தஹாஃபு வலா தஹஸனு வஅப்ஷிரு பில் ஜன்னதி அல்லதி குன்தும் துஅதூன். உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவர்க்கம் இருக்குது, நன்மாராயம் பெறுது. உங்களுக்கு சொர்க்கம் இருக்கு. சக்கராத்துல இந்த ஆறுதல் சொல்றதுக்கு அல்லாஹ் அனுப்புவான். இஸ்திகாமத்.
மலக்குகள் சொல்லுவாங்க, நஹ்னு அவ்லியாஉக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா. துனியாவிலையும் ஆகிராலையும் உங்களோட நண்பர்கள் நாங்க தான். வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன். உங்களுக்கு விருப்பமான அனைத்தும் இருக்குது அங்க. இஸ்திகாமத்துக்கான கூலி இல்லை. நுஸுலம் மின் கஃபூரிர் ரஹீம். இரக்கமுள்ள மன்னிக்கக்கூடிய அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு விருந்து இருக்குது. இஸ்திகாமத்துக்கான கூலி விளங்குதா? சும்மா நீயத்தை வச்சிட்டோம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நசீப தருவான், அல்லாஹ் பாக்கியங்களை தருவான் இன்ஷா அல்லாஹ். முயற்சி பண்ணுவோமா இன்ஷா அல்லாஹ்? அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு தெரியும் இந்த பள்ளி எடுத்திருக்கிறோம். பல முயற்சிக்கு மத்தியில உங்களுக்கு விளங்குது பள்ளியுடைய நிலைமைகள். இதை நீங்க தான் ஹயாத்தாக்கணும். எல்லோரையும் பள்ளி, எந்த பள்ளியும் இல்லை, யார பள்ளியும் இல்லை. முக்கியமா விலகிக் கொள்ளணும், இது யாருக்குரிய பள்ளியும் இல்லை, யாருக்கும் குறிப்பிட்ட இடம் இந்த முசல்லால இல்லை, இந்த ஃபெமிலி அந்த ஃபெமிலி ஒன்றும் இல்லை. இது உங்களோட எல்லாரையும் பள்ளி வாசல். ரப்பானியாங்கிறது ரப்புடையது, அவ்வளவுதான். எந்த பேரும் இல்லை, எந்த வாப்பட பேரும் இல்லை, ஒத்தர பேரும் இல்லை இங்க. இது ரப்புக்காக எடுக்கிற இடம் இது. அதனால நீங்க ஒவ்வொருத்தரும் கரிசனை செலுத்துங்க. இதுல இதை எப்படி ஹயாத்தாக்கலாம்? சின்ன பிள்ளைகளா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், எல்லோருக்கும் சம உரிமை இருக்கு. இந்த பள்ளியில எல்லோருக்கும் சம உரிமை இருக்கு. நீங்க விரும்பினது ஏனென்றா 30 நாட்கள்ங்கிறது லேசி இல்லை, உங்களுக்கு தெரியும். இந்த 30 நாளுடைய விடயங்களை உங்களோட உங்களோட பள்ளியா நினைச்சு செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களோட உங்களோட பள்ளி உங்களுக்கு உரிமை இருக்கு, உங்களுக்கு பேசலாம், கேட்கலாம், கதைக்கலாம், என்ன செய்யலாம். இபாதத்துகளா, திக்ருகளா, தொழுகைகளா, இஃப்தார்களா, சஹர்களா, நாம் எல்லாரும் சேர்ந்தானே செய்யும். அதனால இன்ஷா அல்லாஹ் ஸ்ரீலங்கா இருப்பாங்க, இந்தியா இருப்பாங்க, இந்த தமிழ் பயான் நடந்து கொண்டே இருக்கு. நாங்கள் அதுக்குன்னு தான் தனியே செய்யறோம், இல்லாட்டி தனியே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை எங்களுக்கு. ஒரு தமிழ் பயான் நடந்து கொண்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணுங்க, என்னால என்ன செய்யலும் அதை நான் செய்வேன் இன்ஷா அல்லாஹ். ஏழுமா இன்ஷா அல்லாஹ்? நான் ஒரு நாள் இஃப்தாரை பாரம் எடுக்கிறேன், அல்லது 2 நாள் இஃப்தார், 3 நாள் இஃப்தார், அல்லது ஒரு இஃப்தார்ல அறவாசி, எனக்கு இவ்வளவுதான் இருக்குது ஹலாலான பணம், இதை தாரேன் நான், முன்னுக்கு வாங்க இன்ஷா அல்லாஹ். அதை அடிப்படையில் நாங்கள் முட்கூட்டி செஞ்சுட்டு போகலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நோன்புகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இன்று தொடங்கக்கூடிய இந்த ரமதானை பரக்கத்துள்ள ரமதானாக யா அல்லாஹ் ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ் இஸ்திகாமத்தை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ் இன்றிருந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த ரமதான் முடியும் வரைக்கும் யா அல்லாஹ் ஒவ்வொரு நோன்பையும் சரியாக பிடிக்கும் நசீபை தருவாயாக.
ஒவ்வொரு தொழுகையும் ஜமாஅத்தோடு தொழும் பாக்கியத்தை தருவாயாக. உன்னுடைய கலாமை ஓதும் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், இஅ்திகாஃபுடைய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், சதக்காவுடைய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், இந்த இடத்துக்காக யாரெல்லாம் கஷ்டப்பட்டார்களோ, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, செலவழித்தார்களோ, செலவழித்துக் கொண்டிருக்கிறார்களோ, யா அல்லாஹ், அனைவர்களுடைய வாழ்க்கையிலும் பரக்கத் செய்வாயாக. அனைவர்களுடைய ஆயுளிலும் பரக்கத் செய்வாயாக. செல்வத்தில் பரக்கத் செய்வாயாக. பிள்ளைகளில் பரக்கத் செய்வாயாக. குடும்பங்களில் பரக்கத் செய்வாயாக. நீண்ட ஆயுளை கொடுப்பாயாக. சந்தோஷமான வாழ்க்கையை கொடுப்பாயாக. இஹ்லாஸை நசீபாக்குவாயாக. உனக்காக வேண்டி இந்த பள்ளிவாசல்களை செய்யும் பாக்கியத்தை கொடுப்பாயாக. எந்த சச்சரவுகளோ சண்டைகளோ பிணக்குகளோ வராமல் பாதுகாப்பாயாக. ரமலான் முடியும் வரைக்கும் சந்தோஷமாக இபாதத் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யாரெல்லாம் இந்த இடத்துக்கு கஷ்டப்பட்டார்களோ, முயற்சி செய்தார்களோ, யா அல்லாஹ், இன்னும் இன்னும் அவர்களுக்கு செல்வத்தில், பிள்ளைகளில், குடும்பங்களில் பரக்கத் செய்வாயாக. எங்களுடைய சக்கராத்தை லேசாக்குவாயாக. கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனப்னா வ இலைக்கல் மஸீர். ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்ப தஆலா வஸல்லம அலன் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.